என் அவைக்காவலன் ஏதோ பேசுகிறான் என்று நினைத்தேன்.
இல்ல இல்ல, ஓவரா பேசுறேன், அட்டிக்கிட்டு வந்தேன் நான்.
சதிகாரப்பாய் நீதான் ஓவரா பேசு.
ஓவராவா?
ஆ சரி, நீ பேசு, நீங்க பேசுங்க.
சரி புறப்படுகள்.
இதான் நான் புறப்பட்டு
ஐயா ஆ தண்ணி தானே
இது இந்த நேரம் கழித்து தாகத்திற்கு தண்ணி கொண்டு வா. புறப்படு.
ஆகட்டும்.
வெள்ளே
ஆ
தண்ணி காரத்திடுச்சு,
எந்த வேலை எப்படி செய்யறியோ, ஆனா அந்த டாபர் வேலை நல்லா செய்யற. போ.
மெதுவா போடுத தூரை எங்குமே. சாரி சாரி சாரி, இல்ல பொட்டிக்கார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுனாரு, அதெல்லாம் பண்ணிட்டேன். வேற ஒண்ணு
பத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே சித்திரப்பாவையே, உன்னுடைய பெயர் ஷாவா.
ஐயோ, யாருங்க என்ன கலையரசின்னு சொல்லுவாங்க.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்தை கேற்ற பெயர் கலையரசே.
ஆ என்ன
உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
புரியல. ஆமா, நீங்க யாரு மொத?
இந்நாட்டு படைத்தளபதி கார்கோடக.
ஓ, நீங்க தானா? ஆஹா, சரி சரி சரி.
கலையரசி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
ஆ புரியலங்க,
உன்னை பார்த்தவுடன் எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்ன விஷயம்?
மூன்றாம் பிறை போன்ற உன் நெற்றி, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உதடுகள், சக்க செவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வண்ணவிழி மாறாதோ வாய் திறந்து பேசாதோ பள்ளி கொள்ள காத்திருக்கிறான் இந்த கார்கோடகன்.
எப்படியம்மா வர்ணிக்கிறான்? ஆமா. ம். ஐயோ தப்புங்க, பள்ளியை போய் கொல்லக்கூடாதுங்க.
ஏ கலையரசே, மூன்றாம் பிறை போன்ற உன் நெற்றி, சிற்பிகள் வரையாத சித்திரமே, சிந்தையில் காணாத தேவியே, தேவர்களுக்கு கிடைக்காத செங்கனி, உன்னை அழகாக வர்ணிக்கிறான் இந்த கார்கோடகன்.
ஆமா தப்பு அது. எங்க அம்மா ஆ வர்ணிக்கிறீங்க, எதுக்கு எதனால வர்ணிக்கிறீங்கன்னு தெரியலையே.
வானத்தில் கேட்பது இடியோசை, கோவிலில் கேட்பது மணியோசை, இந்த கார்கோடகன் இதயத்தில் கேட்பது மணியோசை. I love you
I love யூவா? வந்த வழி பார்த்து போய்விடுங்க.
போவதற்காக வரவில்லை கலையரசே, கட்டி அணைத்து ருசி பார்க்க வேண்டும் என்று இந்த கார்கோடகன் வந்திருக்கிறேன்.
இந்நாட்டுடைய தளபதியார் என்ற மரியாதை கொடுத்து பேசுறேன். இதுக்கப்புறம் எதனா ஏடா கூடமா பேசுறீங்க, வாயில வராத வார்த்தை எல்லாம் வரும், வந்து போய் போய். என்ன?
ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் இந்த மங்களபுரி நாட்டில் சில காலம் உயிரோடு வாழலாம்.
ஐயோ எனக்கு பிடிக்காதுங்க அதெல்லாம்.
ஏ கலையரசி, வேண்டாம் பிடிவாதம்.
அந்த மாதிரி குடும்பத்திலேயே பிறக்கல. எங்க அண்ணன் என்ன அப்படி வளர்க்கல.
வாதத்திற்கு மருந்துண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து கிடையாது. சொல்லும் வார்த்தைக்கு சற்று நேரம் சல்லாசம் புரியலாம்.
அட மதியில்லா மூடா, உனக்கு காது ஒரு கேடாச்சு அப்பல் போட.
கலையரசு, உன்னை பார்க்க பார்க்க எப்படி தெரியுமா இருக்கிறது? கண்ணால சாட்சி முட்ட வாழ மல்லையா.
என்னாலவா?
போராளி அழகு வண்டிதான் பண்ண எனக்கும் ஒன்னா சேர்ந்தாலே
தண்ணி வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, தண்ணி வந்துச்சு.
அதிகாரம் வாழ்
என்ன எஜமா,
தாகத்திற்கு தனியாக எப்படா
என்ன பண்றது? நேரம் காலம் பார்த்தா என்ன முடியும்? <laughs> குடிங்க, நல்லா குடிங்க, நல்லா குடிங்க. என்ன எஜமா?
போதும் அவளுக்கு கூட
சரி குடிக்கிற பாப்பா வாமா ராமா நீர் தாக்கம்.
ஆஹா, சுடு தண்ணி தான் வேணும்.
யா ரெண்டு கலந்து வாங்கியாந்துட்டேன் தலைவர் தப்பு.
எது வதனதான் இருக்கு கலையரசே.
அந்த சாப்பிட்டு அங்கேயே வாங்கியாந்துட்டேன். ஆ வெத வெத வெத. என்னாச்சு? வாட்டு ப்ராப்ளம் இல்லையா?
ஐயோ அங்கெல்லாம் இல்லைங்க. என்ன ஒரு இனிப்பா நிக்குது.
ஆரம்பம் அப்படிதான் இருக்கும், போ போ சரியா போடும்.
ஐயோ என்ன இது சாணிய வருது.
என்ன என்னாச்சு?
என்ன தேர்தாரு
டேய் டேய்
ஒன்னும் புரியல எனக்கு.
அண்ணா?
தம்பி அந்த தவளை பக்கத்துல.
எங்க தேத்துனாதா? நீ ஏத்துன்னு வந்த மானா சுத்தி சுத்தி தேடிங்கிறேன் நான்.
ஆமா. ஏம்பா?
டைம் ஆகி போச்சு, நாளைக்கு சொல்றேன் கொடு.
சரி நாளைக்கே சொல்லு. என்ன
காலியாக்குதே
இவரு குடிச்சாரு, பாப்பா குடிச்சது, ரெண்டு பேர் குடிச்சாங்க.
இதுயா இதா குடிச்சாங்க?
ஆமா குடிச்சாரு.
இவர் குடிச்சாரா? குடிச்சிட்டு அப்படி நின்னுங்கிறான். அப்படியா?
ஏங்க என்னப்பா
என்னடா
இந்த குடிச்சா கொஞ்சம் கூட மூஞ்சி மாறலையா? குடிச்சிட்டியா? அடா பாய், ஏதாவது குடிக்கணும் குடி குடிச்சிட்டு மூ சிரிச்சுக்கிறான்.
தான் குச்சேன்.
அடா பாய், இது என்னன்னு தெரியாது குடிச்சிட்டியா?
என்னடா
நேற்று ஆஸ்பத்திரி போனேன். டாக்டர் சொன்னாரு, டே உனக்கு சக்கரை நோய் எட்டி பாக்குதுடா, கொஞ்சம் புடிச்சுக்கணும்டா, செக் பண்ணி கொடுக்குறான்னாரு.
உச்சின்னு வருதா?
அதனால தான் கொஞ்சம் இப்பதான் டைம் கழிச்சு வத வதன்னு குடிச்சு வச்சேன். அது எது குடிச்சிட்டியா?
ஐயோ நான் அதை குடிச்சிட்டேன்.
பாய்
ஐயோ, என்ன பாப்பா வாந்தி எடுக்கிற? வராது வராது வராது, அது வராது வராது.
ஐயோ ஏன்னா ஒரு குச்சி ஒன்று எடுத்துட்டு சாப்பாடு போட்டேன்.
ஏன் வராதுரியே? ஒரிஜினல் எந்த ஆதார் அட்டை காட்டா?
ஐயோயோ
தட்டி சாத்து.
ஆதார் அட்டை காட்டா?
இது கூட ஆதார் அட்டை,
நான் எல்லாத்தையும் காட்டுவேன், பேன் கார்டு கூட காட்டுவேன்.
பேன் கார்டா?
ஆமா, ஒரிஜினல் எந்தே தான், எந்தே தான், எந்தே தான்.
ஐயோ உங்கள்தான்.
பக்கத்து கார்டு குடிச்சுன்னு வந்தா இது எந்தே தான், எந்தே தான்.
ஐயோ அப்ப உங்களுக்கு
வேற யார்த்து புரியல, எந்தே தான், எந்தே தான்.
அப்ப உங்களுக்கு சுகர் இருக்குங்க.
தெரியுதா?
ஆமா,
அப்ப நான் ஆஸ்பத்திரி போக வேண்டியது, நீயே செக் பண்ணிட்ட. இனிமே நான் எங்க தூங்கினாலும் டீ உள்ள வந்தா என்ன தான் முதல்ல ஏப்பீங்க.
டீ வந்தா எழுப்ப மாட்டோம். டீ கடையே வச்சுக்கிற அதுல சுகர் குத்துற புடிச்சு ஊத்திரும் அந்த குண்டாவில.
அண்ணா ரெண்டு பேரும் குடிச்சிட்டாங்களே, இனிமே நான் என்ன பண்றது?
ஆ ஆமா, மறுபடியும் முயற்சி பண்ணுப்பா.
இன்னும் பம்ப் செட் அது மோட்டர் போட்டு போட்டு அடிக்குது. அது எப்ப வருமோ?
வர சொல்லதான் வரும்.
போடா டேய் போடா.
ஐயா ஆகட்டும்.
கலையரசே, கண்ணால வளர்க்கறீங்க செம்ம கட்டையா, உன்னால தாண்டி விட்ட வாழ முடியல. போராளி தாண்டி வந்த
சேர்ந்தாலே
வேண்டாங்க,
நடையா நடந்து கண்ணீர் கையில காட்டுறேன். நடையா நடந்து கண்ணீர் கையில காட்டுறேன். ஏதேதோ ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்தை போதா எனக்கு ஏத்துற. உன்னை போல பெண்ணொருத்த இங்கு யாரும் இல்லை. என்ன போல பாட்டு பாட யாரு தானே சொல். கண்ணால மணக்கரையில செம்ம கட்டுறடா. உன்னாலதான் ஏய் கலையரசு, ஓடி ஒளியில ஆசைப்பட்டு உடம்புல ஒட்டு துணை வைக்க மாட்டான் இந்த காற்படகன்.
என்னங்க நீ என்னதான் ஒரு இத்தாலும் இச்சிக்கணுங்க முடியாது.
ஏன் எதற்காக வெறுக்கிறாய்?
ஐயோ, நீங்க ஒரு நல்லவங்களா இருந்தா நான் உங்ககிட்ட பேசலாம்.
அப்படி என்றால் பைத்தியக்காரி.
நீ நல்லவனே கிடையாது.
தொட்டு கட்டான் இந்திரன், தொடாமல் கட்டான் ராவணன், சொல்லி கட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பேர் சுட்டினான். சாதாரண இந்நாட்டு படைத்தளபதி கார்கோடகன் என்னை பார்த்து கட்டவன் என்று உரைக்கிறாய். தட்டி சிறைக்கு வேண்டாம் பிடிவாதம்.
வேண்டாங்க, மத்த வழியை பார்த்து
சொல்லும் வார்த்தைக்கு
மரியாதையா சொல்றேன், போயிடுங்க.
கலையரசே,
அப்புறம் எல்லாம் கத்தி ஊரை கூப்பிட்டுருவேன்.
காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் பூ பூப்பது இன்பப்பூ. I love you டச்சல.
என்னன்னு தெரியல உங்களுக்கு. யாருன்னா கூப்பிட்டு போதப்பட்டுதான் போக போறீங்க.
கட்டி அழைத்து முத்த தர முடியுமா முடியா?
தர முடியாது.
ஏய், உன்னை வீடு வந்ததில்லை. உன்னை வீடு வந்ததில்லை. ஓடி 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 வந்து கொள்ள.
மறப்பதில்லை, நினைவுகளில் எப்பாதில்லை. நான் பாடுகிறேன், என்னை ஆட்டுகிறாய். நியாயம் இது அல்லவா? இந்த நியாயம் இது அல்லவா?
ஏய், பைத்தியக்காரி.
வேண்டாங்க. கண்ணகி வாழ்ந்த கதைகளை கேட்டால் கனலும் ஒரு நானோ.
ஏய், ஆ, யாரு?
வேண்டாங்க.
கண்ணகி.
அப்பா,
பைத்தியக்காரன்.
கண்ணகி வாழ்ந்த கதைகளை கேட்டால் கனலும் ஒரு நாடோ.
ஏய்,
சிலம்பாடி பாண்டிய மன்னன் அழிந்ததும் தெரியாதோ, அந்த கதைதான் புரியாதா?
எனக்கு
வேண்டாம்.
எனக்கு
கொஞ்சம் கிளி நான் கோவை கனி நான் கோதையை வதைக்காதே.
யாருடே?
கொஞ்சம் கிளி நான் கோவை கனி நான் கோதை வதைக்காதே. கொஞ்சி பேசும் வஞ்சி கொடி நான் பாவை வதைக்காதே.
பாவை
இந்த பெண்ணை வதைக்காதே. அம்மா, ஐயோ எப்பா தாலி அர்த்த பையா.
ஏய்
ஐயோ எப்பா
ஏய் கலையரசி, துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, முடிய வைச்சா மொட்டை, காதலிக்க தெரியாத ஒரு பொட்டை, கட்டி அரவணைத்து ஒரே ஒரு மொட்டை.
அம்மா, என்னதான் ஒரு தர வர முடியாது.
ஏ
இது கண்டவருக்கு காட்டும் காமக்கலை அல்ல. ஆதரிக்கப்படாத அழகு சிலை, மீட்கப்படாத வீணைக்கலை, தென்னழுதுமை தொட்டதுமில்லை, இந்த பட்டாடை வெள்ளம் பட்டதுமில்லை. எங்க அண்ணன் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னா எடுத்துட்டு வரும் ஃப்ரண்ட் பல்ல போறப்போ.
பைத்தியக்காரி, ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை அடையாமல் விடவே மாட்டான் இந்த காற்படகன். இன்று உன் மீது அடைய விட்டேன். கட்டி அணைத்து ஒரே ஒரு
டேய் ஐயோ மாரியத்த தாய் உனக்கு கூழ் ஊத்திக்கிறாங்க. பாத்துக்கிட்டு இருந்தாங்க கட்ட வீட்டுல உட்காந்துட்டு இவன் எப்படி பூடுவானோ மாரியம்மா தாயே கடவுள்.
கடவுள் கடவுள் என்று உரைக்கிறாயே, அந்த கடவுளை லட்சத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவிக்கு ஏற்றிக்கொள்.
ஐயோ நீ ரொம்ப சொல்.
பிறகாவது இந்த காற்படகனை காதலிக்கிறாய் என்று கடமையை ஒழுங்காக செய்ய வந்த எவனை காலால் எட்டி உதைத்தான் சிவன்.
ஆ
அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருடிச் சென்றான் கரி மூஞ்சி பைய கண்ணன். அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசியை தன் மகள் என்று மாறாமல் ஆசை கொண்டான் நான்முகன். அவன் கடவுளா? மனைவி ஒருவன் இருக்கும் போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான் முருகன். அவன் கடவுளா? தாயை போல தார வேண்டும் என்று முச்சந்தில் அமர்ந்தான் விநாயகன். அவன் கடவுளா? கருமாரியா உருமாறியா கேப்பாரியா முள்ளமாரியா காமத்திற்காக கண் கொடுத்த தேவடியா யாரடி கடவுள் என்று
டேய் பூடுங்கடா. டேய் நல்லா இருக்க மாட்டேடா. டேய் வேணாம் வேணாண்டா.
ஏய் பைத்தியக்காரி, என்னை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறார். கடவுளும் கற்பை காப்பாற்றுகிறாளா என்று பார்ப்போம்.
ஐயோ ஓ வேண்டாங்க,
கலையரசே, இப்பொழுதும் கெட்டுவிடவில்லை.
வேண்டான்னு விட்டுடுங்க.
கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விடு.
ஏண்டா நான் ஒரே ஒண்ணு கேக்குறேன், ஒரு பொண்ணா பிறந்தோவோ ஒரு வெளியே கோயிலுக்கு போக முடியல, இல்லையே எங்கன்னா ஒரு கடைக்கு போலான்னா கூட போக முடியல. இந்த நாய் நாக்க தொங்க போட்டுன்னு பாக்குறேன்னு
சேவாய் கலையரசே,
ஏன்டா இதே வேலையா இருக்கிறீங்க? ஒரு அக்காவா நினைக்க மாட்டீங்களா? இல்ல ஒரு தங்கச்சியா நினைக்க மாட்டீங்களா? இல்ல ஒரு அம்மாவா நினைக்கவே மாட்டீங்களா?
தாயாகவும் தங்கையாகவும் நினைத்தால் தாரமாக வருவது யாரடி?
போடா எங்க நான் உன்ன மாதிரி லோப்பர் இருப்பா.
அந்த பெண் நீயாக இருந்தால் கலையரசி, சரி, உன் விருப்பம் பிரகாரமே வருகிறேன்.
நான் கிடையாது.
காதலிப்பது என் நோக்கம் அல்ல.
வேற
நான் சொல்வது போல் நீ செய்து முடித்து விட்டால் இந்த மங்களபுரி நாட்டில் சில காலம் உயிரோடு வாழலாம்.
சொல்லுங்க, என்னால முடிஞ்ச செய்யறேன்.
சாபாஸ், கற்பூர புத்தி உள்ளவள் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
அது கையில வச்சுங்க, நீங்க வேண்டாங்க ப்ளீஸ்.
எனது ஆயுதம்
எதுவும் பண்ண மாட்டீங்கல்ல? என்ன சொல்லுங்க, நான் செய்யறேன்.
நான் சொல்வதை போல் நீ செய்து முடித்து விட்டால் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டான்.
ம் சரி சரி சொல்லுங்க.
சாபாஸ், இந்நாட்டு இளவரசன் எழிலரசனை காதலிக்கிறாய்.
ஆ
அவனை மறந்துவிடு, உன்னை உயிரோடு விட்டு விடுகிறேன்.
ஏன் அவரை மறக்க சொல்றீங்க?
ஏய் பைத்தியக்காரன், யாரடி? ஏழைக்குடியில் பிறந்தவன் இந்நாட்டு இளவரசனை காதலிக்கிறாயே, தகுமா? தகுமாடே பைத்தியக்காரி?
ஏண்டா
உன்னை போல் பெண் இந்நாட்டுக்கு மகாராணியாக வந்துவிட்டால் என்னை போல் பெரிய மனிதனுக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்கிறது?
பயமுறியா? காதல் என்பது பணத்தை பார்த்து வருவதல்ல, ஒவ்வொருடைய குணத்தை பார்த்து வருவது. காதலிச்சா உனக்கு தெரியும், தெருவுல போற வரவுலையும் போயிட்டு கற்பனை கூப்பிடுற உனக்கு என்னடா தெரியும்?
பைத்தியக்காரி, நான் சொல்வதை போல் செய்தால் மங்களபுரி நாட்டில் சில காலம்.
என் உயிரே போனாலும் சரி அவரை மறக்க முடியாது, முடியாது,
அப்படியானால் அப்படியானால் நான் சொல்லும் வார்த்தைக்கு செவி சாய்க்கவில்லை.
முடியாது.
மங்களபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன்.
ஐயோ ஐயோ, வேண்டாங்க, உங்களை கையெடுத்து கும்பிட்டு
என்ன செய்கிறேன்? முடியுமா முடியாதா?
முடியாது.
உண்மையாகவா? நிச்சயமாக.
ஐயோ, அம்மா, அண்ணா.